ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மார்ச் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போகுது, 4 கிரக கூட்டணி உங்க வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தான் இந்த மார்ச் மாத பலன். சுக்கிரன், புதன், ராகு பிளஸ் சூரிய பகவான், கடைசி மார்ச் எண்டுல சனி பகவான் பெயர்ச்சியாகி வர்றார். இந்த கிரகத்தால உங்களுக்கு என்னென்ன பலன் இந்த மார்ச் மாசம் ஸ்பெஷலான ஒரு பலன் இருக்கு பாத்துக்கோங்க. மெயினா நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் வாட்டி இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், நட்சத்திர பலனும் நான் கொடுத்துருக்கேன். இப்ப லக்ன பலனும் கொடுத்தேன். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க. இப்ப இந்த மார்ச் மாசம் என்னென்ன பலன் வரப்போகுது இதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் சரி பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய ஆன்மீக பாதை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க குரு சுக்கிரன் ஜோதிட டிவி சார்பாக இதுதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எதுலையுமே பாருங்க, இந்த விருச்சக ராசிக்கார பாருங்க பயங்கரமா யோசிப்பாங்க. ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு சிந்திச்சு தான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க இந்த விருச்சக ராசிக்கார மட்டும். நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம் எல்லாமே இந்த விருச்சக ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. தன்மானமும் தைரியமான குணமும் அதிகமா இருக்கும் இந்த விருச்சக ராசிக்காரங்கிட்ட. ஆழ்ந்து ஆழ்ந்து ஒரு விஷயத்தை சிந்திச்சு இறங்கினா அந்த விஷயத்தை முடிக்காம வெளியே வர மாட்டாங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்ச் மாத பலன், நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் ஜோதிட டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம், தமிழ் மாதம், அடுத்து நட்சத்திர பலன் கொடுத்துருந்தோம். எல்லா பயிற்சி, எல்லா கிரகத்து பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அதெல்லாமே எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் பொங்காலம்மன் சார்பாக மறுபடியும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த மார்ச் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாங்க, இதுக்கான பதிவு தான் இது. ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்கோங்க. ஒரு விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா நம்ம ராசி நீங்க விருச்சக ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல எல்லாருமே பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே நம்ம ஒவ்வொரு லக்னத்துல கண்டிப்பா பிறந்திருப்போம். அந்த லக்ன புள்ளியை வச்சு ஒவ்வொருத்தருக்கும் பலன்கள் மாறுபடும். ஒண்ணு இல்லைங்க, நம்ம உடம்புல 9 நவகிரகம் இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகம் வருதோ அது கண்டிப்பா யோகமான பலனை தான் கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ கண்டிப்பா அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும்.
இப்ப திடீர்னு நல்லா போயிட்டு இருப்பாங்க, திடீர்னு உங்க பலவீனம் பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல ஜாதனோட எடுத்து பார்த்தாலும் தசாபதி மாறி இருக்கும். அது மாதிரி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ஒரு கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க உங்க ராசியில இருந்து பாருங்க, சூரிய பகவான் சனி பகவான் சேர்ந்து 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து 5ஆம் பாவத்துல புதன் பகவான் சுக்கிர பகவான் ராகு பகவான் ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. 7ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு ரிஷப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல கேது பகவான்ங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. ரெண்டு கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருதுங்க. அதாவது பாருங்க, சூரிய பகவான் 15ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது மார்ச் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 5ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். சனி பகவான் 29ஆம் தேதி தான் பயிற்சி, 30ஆம் தேதி தான் பயிற்சி ஆகிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல ஒரு செவ்வாய் பகவான் 9ஆம் பாவத்துக்கு எப்போ வர்றாருன்னா கரெக்டா 23ஆம் தேதி தான் உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் வர்றாரு. இதுல என்னன்னா ஒரு விபரீத ராஜயோகம் இந்த விருச்சக ராசிக்கெல்லாம் இருக்குங்க. நல்லா பாருங்க, 8க்கும் 11க்குரியவர் யாருன்னா பொதுவா அந்த புதன் பகவான் தான். அவர் போய் நீசமாயிட்டாருங்க. நீசமாயிட்டா ஒரு கெட்ட விஷயம் நடக்காதுன்னு சொல்லுவாங்க. ஒரு கெட்ட கிரகம் போய் பொதுவா ஒரு இடத்துல போய் நீசமாகுதுன்னா இங்க கெட்ட விஷயம் நடக்காதுங்கிறாங்க. அப்ப நிறைய பேர் கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து விருச்சக ராசிக்கு மட்டும் இந்த மார்ச் மாசத்துல இருக்குது. ஏன்னா 5ஆம் பாவத்துல பாருங்க 5 கிரகம் கூட்டணி சேருதுங்க. எப்பனா சனி பகவான் தான் கடைசியில வராரு, இருந்தாலும் 4 கிரகம் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா மார்ச் கடைசியா சனி பகவான் வர்றாரு. 4 கிரக கூட்டணி நீசப்பங்க ராஜயோகத்துல இந்த புதன் இருக்காரு. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க நல்லா இருக்கும். ஏன்னா வீடு கொடுத்த புதன் நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாய் 8ல போயிட்டார். நிறைய வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, மருத்துவ செலவு, நரம்பு சார்ந்த பிரச்சனை, தோல் சார்ந்த பிரச்சனை, வருமான பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, நிறைய ஒரு தடுமாற்றம், ஒரு மனக்குழப்பம் நிறைய பார்த்தது யாருன்னா அந்த விருச்சக ராசிக்காரங்க. கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஏன்னா இவ்வளவு ஒரு பிரச்சனையை பார்த்துட்டாங்க. எல்லாத்துக்கும் நான் சொல்லலைங்க, யார் ஜாத தசாபதி சரியில்லையோ கண்டிப்பா பார்த்துருப்பாங்க. வண்டி வாகனம் பூமி இடம் பூமி வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு வேலை உத்தியோகம் இது எல்லாமே பாருங்க சரியான ஒரு அமைப்பு இருந்தது. ஏன் திருமண வாழ்க்கையே சில பேருக்கு சரியா அமையல, திருமணத்தை தடை வந்துச்சு. கூட்டு தொழில் நண்பர்கள்லாம் பாருங்க எதிர்பார்த்த அளவு சிறப்பா இருக்காரு. வேலை உத்தியோகம் நிறைய பேர் வேலையை விட்டுருப்பாங்க, கேட்டு பார்த்தா சொல்லுவாங்க. இதுக்கான அமைப்புலாம் நிறைய பேர் இருந்துச்சு. ஏன்னா இங்க செவ்வாய் நீசமா இருந்தாரு பாத்தீங்களா, அதனால நான் சொல்றேன். பக்ரமா இருந்தாரா நிறைய பேர் கொடுத்துட்டு ஏமாத்தி விட்டார் நிறைய பேருக்கு. இது மாதிரி நிறைய தடையை சந்திச்சாங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி, அதனால சொல்றேன். இந்த டைம் பாருங்க சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த புதன் பாருங்க 5ஆம் பாவத்துல போய் திரிகோணஸ்தானத்தை ஒரு கிரகம் நம்முடைய ஜாதகத்திலையும் சரி 1, 5, 9 எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்லது மட்டும்தான் பண்ணும் சொல்லுவாங்க. அப்ப உங்களுக்கு நிறைய நல்லது பலன் வரக்கூடிய அமைப்பு யாருக்கு வருது? விருச்சக ராசிக்கு வருதுங்க. சுபகாரியம் சுப செலவு 100க்கு 100% நடக்கும். விருச்சக ராசியை பொறுத்தவரை என்ன நடக்கும்? சுப செலவு நடக்கும். இப்ப நான் திருமணம் பண்ண போறேன், நான் கல்யாணம் பண்ண போறேன், பொண்ணை பார்த்துட்டேன், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, ஆனா திருமணம் நடக்காம இருந்துச்சுன்னா இப்ப திருமணம் நடக்கும். பிடிச்ச பொண்ணு காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டையுமே கைக்குடி வருங்க. 29ஆம் தேதிக்கு அப்புறம் 9ஆம் பாதத்துக்கு வந்துட்டா சுபகாரியம் நீங்க பண்ணி தான் ஆகணும். அப்ப திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் தாமதங்கள் இருக்காது நிறைய பேருக்கு. படிப்புகளை கல்வியில பெரிய அளவுல நிறைய பேர் யாரு சாதிப்பாங்கன்னா இந்த விருச்சக ராசிக்காரங்க அடிப்பாங்க. நீ எந்த படிப்பு படிச்சாலும் சரி, மருத்துவத்துக்கு படிக்கிறீங்களா, எலக்ட்ரிக்கல் படிக்கிறீங்களா, இல்ல நிறைய பேர் இந்த கெமிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம் படிக்கிறீங்களா, இல்ல பேங்க் சம்பந்தமா படிக்கிறீங்களா, இல்ல ஐடிஐ சம்பந்தமா படிக்கிறீங்க, எந்த படிப்பு கல்வியிலையும் பாருங்க பெரிய அளவுக்கு சாதிக்கலாம் விருச்சிக ராசிக்காரங்க. இனிமேல் டைம் நல்லா இருக்கு. ஏன்னா நீங்க ரொம்ப தடைகளை சந்திச்சிட்டீங்க. ஏன் படிப்பு கல்வியில அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலம் எல்லாமே மார்ச் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க நிறைய பேர் கிடைக்கும். 5ஆம் இடத்துல அந்த 4 கிரக கூட்டணி, அரசியல்வாதி, அரசாங்கம் ரெண்டுக்கும் சொல்றேன், சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்பு கல்வியை தாராளமா முயற்சி பண்ணுங்க, நல்லா இருக்கும். வருமானம் நீங்க கவலைப்பட வேண்டாம். இப்பதான் குரு வக்ர நிவர்த்தியாகி உங்களை பாக்குறாரு. அதனால வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். யாருக்கு? கண்டிப்பாக 100க்கு 100% வருமானத்துல தடை இல்லாம இந்த விருச்சக ராசிக்காரர் இனிமே பார்ப்பாங்க. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் பதில் சொல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. எந்த காரியம் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. கோர்ட்டு கேஸு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, மாத்துறது, பண்றது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். யாரு? இந்த விருச்சக ராசிக்காரர் கண்டிப்பா தாராளமா 100க்கு 100% நீங்க பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். இதெல்லாம் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு வரும். வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்களா, வெளியூர்ல வேலை பாக்குறீங்களா, ப்ரொமோஷன் கிடைக்கலையா? ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ப்ரொமோஷன் கிடைக்காம தள்ளி தள்ளி போகுது பாத்தீங்களா. அவங்களாம் கண்டிப்பா ப்ரொமோஷன் வரும். வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை, அந்த பிரச்சனை தீரும். நல்ல வேலை, நல்ல அனுகூலமான வேலை கண்டிப்பா வரும். மெயினா உடம்பு ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும் பாத்துக்கோங்க. என்ன சொல்லணும்னா உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். மருத்துவ செலவு, உடம்பு ஆரோக்கியம் தான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு. ஏன்னா நிறைய செலவு பார்த்து இனிமே நல்ல ஒரு அனுகூலத்தை, நல்ல ஒரு மாற்றத்தை இந்த விருச்சக ராசி சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு பாருங்க. நீங்க எங்கேயா போய் லோன் கேளுங்க, இப்ப லோன் சேங்ஷன் ஆகும். தனியார் பேங்காக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் இருந்தாலும் எல்லாமே லோன் உங்களுக்கு சேங்ஷன் ஆகி வரக்கூடிய அமைப்புனா அதிகமா வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில் பாவத்தை சூரிய பகவான் 7ஆம் பார்வையை பார்த்துக்கிட்டே இருப்பார். இப்ப பெருங்கொண்ட பணம் போடுறது பண்றது தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருந்தா ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து முயற்சி பண்ணா கண்டிப்பா வெற்றி வரும். ஆன்மீக துறைனா சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம், நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கூட. மெயினா பாருங்க, ஃபர்ஸ்ட் பலன் லாட்ரி யோகம் நிறையவே கிடைக்கும். 5ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா லாட்ரி யோகம் 11ஆம் இடத்தை அவர் பார்த்துக்கிட்டே இருக்கனால வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்க எல்லாமே ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா 100க்கு 100% அடிச்சே தீரும். அதை மாற்று கருத்தே கிடையாது. தசாபுத்தி விருச்சக ராசி நல்லா இருந்தா இப்ப லாட்ரி யோகம். ஏன்னா 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காருங்க, அதனால சொல்றேன். விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, அது நல்லா இருக்கும். கொஞ்சம் ஜாமீன் போடுறத கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு ஜாமீன் போடுறது, தொழில காசு கொடுக்கல் வாங்க பிசினஸ் மட்டும் கொஞ்சம் பண்றது கொஞ்சம் பார்த்து பண்ணிக்க. மற்றபடி எல்லாமே டைமிங் பக்காவா இருக்கு. விருச்சகத்தை பொறுத்தவரை எல்லாமே எந்த ஒரு காரியம் இருந்தாலும் சரி டைமிங் நல்லா இருக்குது. கண்டிப்பா பயணிங்க, நல்ல வெற்றிகள் வரும். இப்ப நட்சத்திர ரீதியில பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க. பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன் பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்குவாங்க, பண்ணுவாங்க. வருமான இன்கம் குறை இருக்காது.
இப்ப படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றமா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுக்கிறார். அதாவது இந்த விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு இனிமேதான் சுப செலவு சுபகாரியம் குடும்பத்துல நடக்கும். நல்ல ஒரு எதிர்காலம் இனிமே இருக்கு, பாத்துக்கோங்க. விசாகத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அனுசனத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை, திறமையான குணம், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம், குடும்பத்து மேல ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த அர்த்தாஷ்டம சனி இருந்துச்சு பாத்தீங்களா, கொஞ்சம் 2.5 வருஷம் படித்து பிடிச்சு இனிமே நல்லா இருக்கும். தொழில் உத்தியோகம், வெளிநாடு வேலை, வண்டி வாகனம், பூமி யோகம் எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் இந்த அனுசரணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமிங் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா கேட்டனத்துல பிறந்தவங்க நல்லா ஒரு புத்திசாலி குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த விஷயத்தை பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும் பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க அந்த கேட்டன்ஸ்ல பிறந்தவங்க. இனிமேல் லைஃப்ல பாருங்க எல்லாமே வெற்றியா வரும். கேட்டன்ஸ்ல பயப்படாம பயணிங்க, எல்லாமே உங்களுக்கு மாற்றம் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துங்க. புதன் நீசமாகறாரு, கொஞ்சம் கொடுக்கல் வாங்க பிசினஸ், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், தாய் மாமா உறவா இருக்கட்டும், கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். ஏன்னா புதன் நீசமாகும் போது அங்கே ஒரு பலவீனத்தை ஒரு சிலர் காட்டிடுவார். ஒரு சுப செலவு சுபகாரியமா படிக்குங்க. இப்ப வீடு கட்டுறேன், வண்டி வாங்குறேன், வாகனம் வாங்குறேன், வெளிநாடு போறேன், வெளியூர் போனா கண்டிப்பா பண்ணிக்கலாம். ஆனா வேலை உத்தியோக மாற்றம் கண்டிப்பா வரும். தொழில் மாற்றம், வேலை ஒரு மாற்றம் கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பெல்லாம் வரலாம். ஆனா சுபகாரியம் சுப செலவா பண்ணிக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய பேர் இந்த கேட்டகரியில் கண்டிப்பா பண்ணிக்குங்க. அறிவு சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய மார்ச் மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.